Hi friends, welcome to BSK Tamil. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய ரொட்டீன் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த சேனலை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இன்றைக்கி காலையில் கம்பு பணியாரம், அப்புறம் தக்காளி சட்னி, அதான் டிஷ்ஷு காலையில் டிஃபனுக்கு. கம்பு மாவு அரைச்சி வச்சது அது செஞ்சோம். ஒரு இது எடுத்தாச்சு, அடுத்தது அரைசல் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு இது ஊற்றினோம்னா சரியாக இருக்கும். உண்மையாகவே இந்த டேஸ்ட் அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வெறும் வாயிலேயே சாப்பிட்லாம். இதுக்கு தக்காளி சட்னி, ஆனால் இந்தமாரி சட்னிக்கு தான் செட் ஆகும். கொஞ்சம் சப்பையான சட்னிக்கு செட் ஆகாது. கொஞ்சம் புளிப்போட உப்பு காரத்தோடு இருக்கிற சட்னி தான் இந்தமாரி ஐட்டங்களுக்கு உண்மையாகவே சூட்டபுள் ஆகும். இது காய்கறியெலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை வந்து எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிட்ருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு ஒரு கவரில், உருளைக்கிழங்கு ஒரு பேஸ்கெட்டில், அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம், அவ்வளோதான். மற்றதெல்லாம் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு, தக்காளி. பீட்ரூட் போடுறதுக்கு டப்பா பத்தாது, இந்த சைஸ் கொஞ்சம் பெரிய பீட்ரூட்டாக இருக்குது, அதனால் கவரில் போட்டு வச்சுட்டேன். கத்திரிக்காய், புதினா இதெல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது பெரிய பீட்ரூட்டாக இருக்கிறனால டப்பா பத்தாது, இதுங்களை மட்டும் போட்டு வச்சிடலாம். கேரட் பீன்ஸ் ஒரு டப்பாவில், கத்திரிக்காய் ஒரு டப்பாவில், தக்காளி ஒரு டப்பாவில். ரெண்டு ரெண்டு தக்காளி எக்ஸஸாக இருக்குது, அது ஒரு நாள் ரெண்டு நாளில் கெட்டு போகாது, அதனால் வெளியே வச்சுட்டேன். பச்சை மிளகாய் ஒரு டப்பாவில். பச்சை மிளகாய் எங்கடா நிறையா இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டில் கொஞ்சம் பச்சை மிளகா நல்லா சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்குமே பச்சை மிளகா கொஞ்சம் நிறையாவே போட்டு சாப்பிடுவோம். அவ்வளோதான், ஓரளவுக்கு எல்லாம் டப்பாவில் போட்டு பேக்கிங் பண்ணி வச்சாச்சு. இனி புதினா மட்டும்தான் க்ளீன் பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன்னா அதையும் எடுத்து எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதான். இந்த குச்சியில் நட்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய் இருந்தாலே போதும். எக்ஸஸாக காய்கறி எங்கள் தோட்டத்துலேயே இருக்குது, கீரைகள்லாம் நிறைய தோட்டத்துலேயே இருக்குது, ஒரு 4-5 வெரைட்டி. அப்புறம் புடலங்காய், பீர்க்கங்காய், சொரக்காய் அதுகளும் தோட்டத்துலேயே இருக்குது. அதனால் ரொம்பலாம் காய் வாங்க தேவையில்லை. இது வந்து பட்டாணி ஊற வச்சுருந்தேன் நைட்டே, அது போட்டு கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வெஜ்ஜு பிரியாணி செஞ்சிட்டோம், தாளிச்சு விட்டாச்சு.
ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் செஞ்சு காட்டுறேன். உண்மையாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் போட்டு மூடி வச்சு வெந்ததை எடுத்து டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துர்லாம். எடுத்தாச்சு. எடுத்து பாக்ஸில், ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மதியம் சாப்பிட்லாம். வெஜ் பிரியாணி, அப்புறம் தயிர் தான், வெங்காயம் போட்ட தயிர். சிம்பிளாக முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு உண்மையாக சூப்பராக இருந்தது. கொஞ்சம் காரம் மட்டும் இருந்தது. காரம் அதிகமாக இருந்தது. எங்கள் வீட்டில் காரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அப்புறம் எல்லா வேலையுமே எடுத்து எல்லா சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தா கிச்சன் இப்படி தான் இருந்துச்சு. எல்லாம் எடுத்து விளக்கி கழுவி தொடச்சி விட்டுட்டு இவ்வளோ பாத்திரம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எடுத்து விளக்கி போட்டு வச்சுருக்கிறேன். இன்னும் சமையல் ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுவணும். க்ளீன் பண்ணியாச்சுங்களா. இது வந்து எங்கள் வீட்டில் வாத்து ஒன்றே ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 2-3 இருந்தது, கோழி இருந்தது. கோழி நோய் வந்து செத்துருச்சு. அப்புறம் அதுங்க கூடவே தெரிஞ்சிட்டு இருந்து இப்போ கோழியெல்லாம் செத்து போனங்காட்டி வாத்து தனியாக ஒத்தையாக இருக்குது. அது வண்டி கழுவுறதுக்கு வேண்டி தண்ணி பிடிச்சி வச்சுருந்தான் பையன். அதில் வந்து உட்காந்து இந்த வேலை பார்த்துட்ருக்கு, விளையாடிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வேஸ்ட்டு, கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் தண்ணிக்குள்ளே கழுநீர், அரிசி கழுவுற தண்ணி, காய்கறி கழுவுற தண்ணி, அந்தமாரி தண்ணிக்கு ஒரு பக்கெட்டில் வச்சுருப்பேன். அதையும் கொண்டு போய் அந்த தண்ணியும் அந்த காய்கறி வேஸ்ட்டுகளும் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் பக்கெட்டில் போட்டு ஊற வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி விடும்போது தண்ணியில் விட்டுட்டு ஒரு ஒரு இது மிக்ஸ் பண்ண தண்ணி ஒரு ஒரு டப்பா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு பட்டாம்பூச்சி கிட்ட போனதும் எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுச்சு.
மூடி போயிடுச்சு, அவ்வளோதான். இது வந்து புளிச்சக்கீரை. ஒரே ஒரு செடி மட்டும் விதைக்காக விட்டுருந்தேன். அது பாருங்கள், ஒரு ஆளுக்கு மேலே ஹைட்டாக போய் பூத்துட்டு காய்ச்சிட்டு பிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்குது விதைக்காக. சரின்னு விட்டுட்டேன் நானும். நிறைய செடி அப்பப்போ கட் பண்ணி விட்டுருவேன் செடியருக்கு. இந்த ஒரு செடி மட்டும் விட்டாச்சு. அது நல்லா ஹைட்டாகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 8 அடிக்கு மேலே வளர்ந்துருச்சு. இது வந்து தம்பட்டை அவரை செடி தம்பட்டை. கொடியாகும்னு பார்த்தேன், ஆனால் கொடி ஆகலை, சின்னதாகவே இருக்குது. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் சுரக்காய். இது கீழே வெயிட்டு தாங்காமல் தரையோட தரையாக போய் விழுந்துருச்சு. நாளைக்கு பொறிக்கலாம், ஒரு நாள் ரெண்டு நாளில் பொறிக்கலாம். அப்புறம் இன்னொரு சுரக்காய் இந்த செடியிலேயே இந்த மாதிரி நீட்டமான ஒரு காய், அப்புறம் குண்டான ஒரு காய் காய்ச்சிருக்கு. இது வந்து கரிஞ்சிக்குட்டி கீரை. இது ஒரு பக்கம் நிறைய பக்கம் செடி இருக்கிறனால ஒரு பக்கம் பொறிச்சோம்னா, ஒரு ரெண்டு செடி பொறிச்சோம்னாலே ஒரு வேலைக்கு ஆயிடுது, ஒரு கட்டை ஆயிடுது. அப்புறம் இன்னொரு பக்கம் ரெண்டு செடி பொறிச்சா வேலை முடிஞ்ச அப்படி இருக்குது. இது தான் குண்டு சொரக்காய். அதே கொடி அதே செடி, அது என்னன்னு தெரில. இது ஒன்று மட்டும் அப்படி குண்டாக முளைச்சி காய்ச்சிருக்கு. மற்றதெல்லாம் நீட்டு நீட்டமாக தான் காய்ச்சிருக்கு. இது கத்திரிக்காய் பூ வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக பிஞ்சும் கூட வச்சுருக்கு, ஆனால் வெளியில் தெரியல என்ன கலரு என்ன ஏதுன்னு தெரியல. இந்த செடி வந்து ஒரு 2 வீடு தள்ளி ஒரு வீடு இடித்து போட்டு வச்சுருக்காங்க. அதில் முளைச்சி கிடந்து பிடுங்கிட்டு வந்து நட்டி வச்சேன் அந்த கத்திரிக்காய் செடி. இது ஜாதி பூ பறிக்காமல் விட்டதுனால பூத்துருச்சு. கொஞ்சம் பூ தான், ஆனால் பூத்துருச்சு. இது முள் கத்திரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அது ஒன்றும் பூவும் வைக்கல காயும் வைக்கல, அப்படியே இருக்குது, சின்னதாகவே இருக்குது. இந்த நுனியை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா அது அப்படியே கிளச்சி மறுபடியும் துளிர் வச்சு கிளச்சி பூக்கும். அதை கட் பண்ணாமல் விட்டுட்டா நல்லா குச்சி குச்சியாக குச்சி குச்சியான்னு ஹைட்டு ஹைட்டாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் பார்த்துட்டு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டே இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் அதுமாரி தான் கட் பண்ணால் அந்த இடத்துல அதில் 2 கிளை வருது. அப்படியே கட்டாகி நீள் நீளமாக போகாமல் அப்படியே அங்கேயே 2 கிளை வருது. இது வந்து கொடி தம்பட்டை அவரை. அப்படியே பார்த்தது செடி தம்பட்டை, பூ பார்த்தோம்ல அது. இது கொடி தம்பட்டை அவரை மேலே போகுது. நான் இது இந்த செடியெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த வருஷம்தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட அனுபவம்லாம் எனக்கு புதுசு தான். இதுதான் செடி தம்பட்டை அவரை. இது அந்த செடிக்கு கொடி தம்பட்டைக்கும் முன்னாடி வச்சது இந்த செடி. ஆனால் இது வந்து வளரவே இல்லை, அதாவது கொடியாக படரவே இல்லை, அப்படியே கீழே கிளச்சி கிளச்சி போயிட்டுருக்குது, நிறையா கிளை விட்டு.
இது வந்து சுரக்காய். அதில் ஒன்று வந்து ஏதோ.